சரி, வணக்கம் பிள்ளைகள்.
வணக்கம் டீச்சர்.
வணக்கம் டீச்சர்.
சரி, நாங்கள் வழமை போல கும்பிடுவோம். எல்லாரும் கும்பிட்டு கொண்டிருங்கோ இப்படி. தொப்பை அப்பனை.
தொப்பை
தொப்பை அப்பனை.
தொழவினை அறுமே.
தொழவினை
தொழவினை அறுமே.
திருக்குறளை ஓதினால்.
திருக்குறளை ஓதினால்.
உயர்வு கிட்டும்.
உயர்வு
உயர்வு கிட்டும்.
திருக்குறளை ஓதினால்.
திருக்குறளை ஓதினால்.
மனமாசு நீங்கும்.
மனமாசு
மனமாசு நீங்கும்.
திருக்குறளை ஓதினால்.
திருக்குறளை ஓதினால்.
திருக்குறளை ஓதினால்.
பண்பாடு தானே வரும்.
பண்பாடு தானே
வரும்.
திருக்குறளை ஓதினால்.
திருக்குறளை ஓதினால்.
தெய்வ நிலையே அடையலாம்.
தெய்வ நிலையே அடையலாம்.
எனவே.
எனவே.
வள்ளுவர் வகுத்த.
வள்ளுவர்
வள்ளுவர் வகுத்த.
குறள் நெறியில் வாழ்வோம்.
குறள் நெறியில் வாழ்வோம்.
குறள் நெறி போற்றி.
குறள் நெறி போற்றி.
குறள் நெறி போற்றி.
குவலயம் காப்போம்.
குவலயம் காப்போம்.
குவலயம் காப்போம்.
உலகம் சமநிலை பெற வேண்டும்.
உலகம் சமநிலை பெற வேண்டும்.
உலகம்
உயர்வு தாழ்விலா நிலை வேண்டும்.
உயர்வு தாழ்விலா நிலை வேண்டும்.
உயர்வு தாழ்விலா நிலை
நிறைவே காணும் மனம் வேண்டும்.
நிறைவே காணும் மனம் வேண்டும்.
இறைவா அதை நீ தர வேண்டும்.
இறைவா தர வேண்டும்.
இறைவா அதை நீ தர வேண்டும்.
இன்பமே சூழ்க.
இன்பமே சூழ்க.
இன்பமே சூழ்க.
எல்லோரும் வாழ்க.
எல்லோரும் வாழ்க.
எல்லோரும் வாழ்க.
ஓம் சாந்தி.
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 ஓம்
ஓம் சாந்தி.
சாந்தி.
போன கிழமை எத்தனையாவது குறள் அப்போ படிச்ச நாங்கள்?
ஐந்தாவதும் ஆறாவதும்.
ஐந்தாவதும் ஆறாவதும் படிச்சிருக்கிறோம். இன்றைக்கு 7, 8.
ஆம்.
ஆம்.
சரி, அப்ப நாங்கள் என்ன செய்வோம்? இன்றைக்கு திருக்குறள் ஏழாவது குறள்.
ஆம்.
ஆம்.
அப்போ ஏழாவது சொல்லுங்க பாப்போம் லவின்.
நெடுங்கடலும் தண்ணீர்மை குன்றும் தடிந்தெழலி தான்நல்கா தாகி விடின்.
சரியோ? அனிருத் ஒருக்கா திருப்பி சொல்லுங்க பாப்போம்.
நெடுங்கடலும் தண்ணீர்மை குன்றும் தடந்தெழீஇ தான்நல்கா தாகி விடின்.
ரெண்டா என்னன்னு தெரியுமா? என்ற கருத்து முதல்ல சொல்லியிருக்கிறோம் என்ன? தெரியுமா தெரியாதோ? மறந்துட்டீங்களோ?
நெடுங்கடலும் தன் நீர்மை குன்றும் என்றால் என்ன? நெடுங்கடலும் என்றால் என்ன?
மலை.
நோ, நெடுங்கடல் அம்மா.
கடல்.
கடல்.
என்றால் நெடுங்கடல் என்றால் என்ன?
பெரிய கடல். பெரிய கடல்.
கடல்.
பெரிய கடல், சமுத்திரம். எது உள்ளதுக்கு பெருசு?
கடல்.
கடல்.
சமுத்திரம்.
சமுத்திரம்.
எது சமுத்திரம் என்றால் அது?
நெடுங்கடல்.
ஓசியான். சமுத்திரம் என்று தமிழ்ல எப்படி சொல்றது? ஓசியான்.
கடல்.
ஓஷன்.
கடல்.
கடல். சரியோ?
கடல்.
கடலா?
நெடுங்கடல்.
நோ.
கடல்.
ஓசியான் என்ன சொன்னா இப்ப?
சமுத்திரம்.
சமுத்திரம். என்ன சொல்றது?
சமுத்திரம்.
சமுத்திரம் என்றால் என்ன?
ஓஷன்.
Océan.
Ocean, right? Ocean in English என்ன?
ஓம்.
தமிழ்ல எப்படி சொல்றது?
சமுத்திரம்.
சமுத்திரம்.
சமுத்திரம். அப்ப பெருமிய கடல் எது? கடல்ன்றது எது?
நெடுங்கடலும்.
கடல் பிரெஞ்சுல சொல்லுங்க உங்களுக்கு கடல் என்றா எது? கடல் என்றா என்ன பூ?
தி.
நோ, ஓசியான் தான் சமுத்திரம்னு சொல்லியிருக்கிறேன்.
தி.
Plage.
என்னம்மா?
Mer.
Loving.
Mer.
Ah, mer, c'est quoi?
Mer.
ரெண்டா என்ன சாமான்?
கடல்.
கடல். அவ பெருசு எது? பெருசானது எது?
சமுத்திரம்.
சமுத்திரம்.
சமுத்திரம். அடுத்தது?
கடல்.
கடல். பிறகு ஆறு, குளம், அப்படியே சின்ன சின்ன போய் கொண்டிருக்கும். சரியோ?
ஓம்.
அப்ப நெடுங்கடலும் தன் நீர்மை குன்றும் என்றால் என்ன? பெரிய கடல்களின் தன் நீர்மை குன்றும் என்றால் என்ன?
அந்த நீர் போய்
அதுல தன்மையை குறைஞ்சிடும். கடல் என்று சொல்லி சொன்னால், சமுத்திரம் என்று சொல்லி சொன்னால் என்ன அங்க இருக்க வேணும்?
தண்ணி.
நீர்.
நீர், தண்ணி இருக்க வேணும். அதுதான் அதன் தன்மை. அந்த தன்மையே குறைஞ்சு போயிடும், அது நிலமா மாறிடும். அப்ப கடலின் தன்மை இருக்குமோ?
இல்ல.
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 அது நிலமா மாறிடும். எல்லாம் வத்தி போயிட்டுண்டால், வறண்டு போச்சுண்டா சமுத்திரத்தை நாங்க நிலம் தான் சொல்லுவோம். அப்ப சமுத்திரத்தின் தன்மையே மாறிடும். மழை இல்லாட்டி சமுத்திரம் என்ற ஒரு பேரே தெரியாம போயிடும். இப்ப தடிந்தெழிலி தான் நல்காதாகி விடின். தானே வந்து அந்த கடல்ல இருக்கிற தண்ணியை எடுத்து கொண்டு போய் மழையா பெய்யாமல் விட்டால் என்ன நடக்குமாம்? முதல் சொன்னது திருப்பி சொல்லுங்க.
கடல்ல வர தண்ணி.
பெரிய கடல்
கடல் வறண்டு போய் நீர் இல்லாமல்
என்ற தன்மையே போயிடும். அதோட டெஃபினிஷனே இருக்காது. சமுத்திரம் என்றதின்
டெஃபினிஷன்
இருக்காது.
டெஃபினிஷன், வரைவிலக்கணமே இருக்காது. வரைவிலக்கணம் இருக்காது.
இருக்காது.
அதைத்தான் தன்மை குன்றிவிடும். இன்னொன்று சொல்லியிருக்கு, நெடுங்கடலும் தன் நீர்மை குன்றும். அந்த தன்மை குன்றிவிடும். இது கஷ்டமா இருக்கோ?
இல்ல.
இல்ல.
நீங்க கொஞ்ச நாள் போக நீங்களே தமிழை பார்த்து படிப்பீங்க. இப்ப உங்களுக்கு, இப்ப நாங்கள் உங்களை கொஞ்சம் ஃபோர்ஸ் பண்ணி படிப்பிக்கிற மாதிரி இருக்கு. நீங்கள்லாம் பள்ளிக்கூட பாடங்கள் படிச்சு முடிய இதுல உங்களுக்கு ஒரு விருப்பம் வரும். இப்ப இந்த அறிவு இருந்தால் உங்களுக்கு லேசா நீங்க பேருந்து படிக்கக்கூடியதா இருக்கு இல்லையோ?
ஆம்.
படிப்பிச்சு அதோட இப்படி எங்களை போல எங்களோட கம்யூனிட்டியை நீங்கள் தான் இப்ப இந்த வளர்க்கணும். அப்போ பள்ளிக்கூடத்துல படிச்சு வேலை செய்து போட்டு அப்படியே வாழ்றதோ வாழ்க்கை இல்லை, இல்லை தானே?
இல்ல. இல்ல.
இப்ப பள்ளிக்கூடத்தால வந்து முடிக்கிறது போல தேசிகன், நீங்க வேலைக்கு போனாலும் வேலையால வந்துடுவீங்க 4-5 மணிக்கு. அப்ப வீட்டுக்குள்ள இருந்து டிவியை பார்த்துட்டு இருக்கிறோம். இப்ப இந்த வளர்ந்த அப்பா போல வந்தா பிறகு என்ன செய்யணும்?
இல்ல.
இப்படி ஒரு கம்யூனிட்டியோட சேர்ந்து நீங்கள் உங்களோட வாழ்க்கையை வளம்படுத்தணும், ஹாப்பியா வாழணும் இல்லையோ? அப்ப அதுக்கு நீங்களாயும் படிக்கிறதுக்கு தன்மை வேணும். அதைத்தான் நான் உங்களுக்கு சொல்றேன். அப்ப இப்படித்தான் நீங்கள் பிறகு தமிழை நீங்களே பார்த்து படிக்கக்கூடியதா இருக்கு. சரியோ?
ஆம்.
அப்ப என்னத்துக்கு இப்ப சொல்றேன், இந்த திருக்குறளை சொன்னால் முயற்சி செய்து அந்த கருத்தை நீங்களா எடுக்க பாருங்க. ரெண்டாத்தான் நீங்க பிற்காலத்துல நீங்களாயும் சேர்ந்து எடுத்து படிப்பீங்க இல்லையோ?
ஆம்.
அப்ப தேசிகன் அவங்க முதல்ல சொன்னானப்ப ஓமோ இல்லையோன்னு தலையாட்டி பழகும் போப்போம். அப்ப நெடுங்கடலும் தண்ணீர்மை குன்றும். அப்ப உங்களுக்கு கருத்து விளங்கி இருக்கு. குறளை பார்த்து சொல்லணும். சரியோ?
ஆம்.
எப்ப குன்றும்? தடிந்தெழிலி தான் நல்காதாகி விடின். அப்ப இந்த முகில் வந்து, எழிலி என்றால் முகில், முகில் வந்து கீழே குனிஞ்சு வந்து கடலுக்குள்ள சமுத்திரத்துக்குள்ள இருந்து தண்ணி
எடுத்து
கொண்டு போய் திருப்பி கடலுக்குள்ளேயோ சமுத்திரத்துக்குள்ள பெய்யாமல் விட்டால் என்ன நடக்கும்?
கடல்
பெரிய கடலும்
பெரிய கடலும் இருக்காது.
தண்ணீர்மை குன்றிடும். தனது தன்மை இல்லாம போயிடும், வத்தி போயிடும். சரி, அப்ப கடலே இல்லாமல் விட்டால் ஆறு குளம் இருக்குமோ?
இல்ல.
இல்ல. சரிதானே? அப்ப இதுதான் இதுன்ற கருத்து. இது இனிமே சொல்லுவீங்களா என்ன?
ஆம்.
அடுத்தது எட்டாவது. எட்டாவது தானே?
ஆம்.
ம்.
ஓகே, யார் சொல்லுவீங்க எட்டாவது? ஜெயதுர்கா சொல்லுங்க பாப்போம்.
சிறப்பொடு பூசனை செல்லாது.
செல்லாது, செல்லாது.
செல்லாது.
எப்ப?
வானம் வரக்குமேல் வானோர்க்கும் ஈண்டு.
எங்க மதுரை இருக்கா சொல்ல போறீங்களோ?
ஆம். சிறப்பொடு பூசனை செல்லாது வானம் வரக்குமேல் வானோர்க்கும் இன்று.
ஈண்டு.
ஈண்டு.
ஈண்டு. ஓகே. அப்ப இதான் குறள். திருப்பி நான் சொல்றேன் கேளுங்க. இது இப்படிதான் நீங்க சொல்லணும். எப்படி? சிறப்பொடு பூசனை செல்லாது வானம் வரக்குமேல் வானோர்க்கும் ஈண்டு. இப்ப திருப்பி நான் சொல்றேன். சிறப்பொடு பூசனை செல்லாது என்றால் என்ன அப்போ?
சிறப்பு பூசைகள் நடக்காது.
சிறப்பொடு பூசனை, சிறப்பு பூசையும் நடக்காது, நித்திய பூசையும் நடக்காது. நித்திய பூசையும் நடக்காது, நைமித்திய பூசையும் நடக்காது. அப்ப உங்களுக்கு பூசையை பற்றி சொல்றேன். கோயிலுக்கு போற நீங்கள் பூசை என்றால் எத்தனை வகையான பூசை இருக்கு?
ரெண்டு.
ரெண்டு வகையான பூசை. ஒன்று என்ன வகையான பூசை?
நித்திய பூசை.
விசேஷ பூசை, சிறப்பு பூசை.
சிறப்பு பூசை.
அதை நைமித்திய பூசை என்று சொல்றது. நித்திய பூசை,
நைமித்திய பூசை.
நைமித்திய பூசை என்றால் என்ன?
அது சிறப்பு பூசைகள்.
சிறப்பு பூசை, விசேஷ பூசைன்னு சொல்றது. அப்ப நித்திய பூசை எது?
ஒவ்வொரு நாளும் நடக்கிற பூசைகள்.
நைமித்திய பூசை எது? சிறப்பு பூசை.
சிறப்பு பூசைகள் ஒரு ஆண்டில் ரெண்டு மூன்று தடவை வருது.
நீங்க இன்றைக்கு நவராத்திரி பூசையா சிறப்பு பூசை? கந்த சஷ்டி பூசை?
சிறப்பு பூசை.
அமாவாசை பருவத்துக்கு நடக்கிற பூசை, பௌர்ணமிக்கு செய்யற பூசை?
சிறப்பு பூசை.
பூசை. சிவராத்திரிக்கு செய்யற பூசை?
சிறப்பு பூசை.
அப்படி ஒவ்வொரு நாளும் நடக்காத பூசை தவிர மற்ற பூசை எல்லாத்தையும் எப்படி சொல்றது?
நைமித்திய பூசை.
நைமித்திய பூசை. தேசிகன் வாயை திறந்து பதில் சொல்லலாமே. அப்ப கவிஸ், எத்தனை வகையான பூசை இருக்கு?
ரெண்டு.
ஒரு வகை ஒன்று இது.
சிறப்பு பூசை. மற்றது நன்னியத்தர் பூசை.
நித்திய
நைமித்திய பூசை.
நாய்.
நித்திய பூசை, நைமித்திய பூசை.
நித்திய பூசை, நைமித்திய பூசை.
துக்கா சொல்லுங்க.
நித்திய பூசை, நைமித்திய பூசை.
நித்திய பூசை எது?
நித்திய பூசை சிறப்பு பூசை.
நித்திய பூசை. ஓகே, எல்லாமே சொல்லுங்க அப்போ.
நித்திய பூசை ஒவ்வொரு நாளும் நடக்கிற பூசைகள். நைமித்திய பூசைகள் சிவராத்திரி, கந்த சஷ்டி, நவராத்திரி,
திருவிழா,
திருவிழா,
கும்பாபிஷேகம், கும்பாபிஷேகம் எல்லாம்.
பௌர்ணமி, கும்பாபிஷேகம் எல்லாம்.
சரியோ? அதாவது நித்திய பூசையில ஏற்படுற குறைபாடுகள்ல நிவர்த்தி செய்யறதுக்காக செய்யற பூசைகள். சரியோ? இதுதான் நித்திய பூசை, நைமித்திய பூசை. அதோட உங்களுக்கு பூசை என்று சொன்னபடியாக தான், இல்லைன்னா ஞாபகத்தில் வராது. பூசை என்று சொல்லி சொன்னால் இரண்டு வகையாக நாங்கள் செய்கிறது. ஒன்று ஆன்மார்த்த பூசை, மற்றது பரார்த்த பூசை. ஆன்மார்த்த பூசை என்றால் என்ன?
மனதோட.
எங்களுக்காக, எனக்காக, பிள்ளைகளுக்காக, குடும்பத்துக்காக, உறவினருக்காக செய்கிற பூசை ஆன்மார்த்த பூசை.
ஆன்மார்த்த பூசை.
நீங்க சோதனை பாஸ் பண்ண வேணும்னு போய் செய்கிற பூசை எல்லாம்
ஆன்மா.
ஆன்மா.
ஆன்மார்த்த பூசை. ஒருத்தருக்கு வருத்தமா இருக்கு, ஓ அவர் சுகம் வர வேணும் என்று சொல்லி போய் கும்பிடுற பூசை என்ன பூசை?
ஆன்மார்த்த பூசை.
ஆன்மார்த்த
ஆன்மார்த்த பூசை. ஒரு எங்களோட குடும்பத்தில, எங்களோட சொந்தக்காரர்களுக்குள்ள. பரார்த்த பூசை என்று சொல்லி சொன்னால் சொல்ற விதத்தையும் உங்களுக்கு விளங்குது. என்னது பரார்த்த பூசை?
எல்லாரும் எல்லோரும்.
உலக நன்மைக்காக நடக்கிற பூசை. உலக
நன்மைக்காக நடக்கிற பூசை.
நன்மைக்காக நடக்கிற பூசை. உதாரணமாக இப்ப கோவிலில் ஐயா, குருக்கள் ஐயா, பூசகர் செய்கிற பூசை எந்த வகையான பூசையா இருக்கும்? அவர் தன் குடும்பத்துக்காக அங்க செய்கிறாரோ அந்த பூசை?
இல்ல.
இல்ல.
அவர் எங்க யாருக்காக செய்கிறார்?
உலகத்துக்கு செய்யற.
உலகத்துக்கு.
உலக நன்மை வரணும்ன்றதுக்காக செய்கிறார் பூசை. அப்ப அப்படி பூசையை எப்படி சொல்றது? பரார்த்த பூசை.
பரார்த்த பூசை.
ஆன்மார்த்த பூசை. நீங்க போய் கும்பிடுற பூசை எல்லாம் என்ன? நீங்களும் சில வேளை நீங்க போய் அங்க போய் கும்பிடலாம். உலகத்தில் எல்லாம் நன்மை நடைபெற வேண்டும் அப்படின்னு நீங்க நினைச்சு கும்பிட்டால் அது பரார்த்த பூசை. சரியோ?
ஆம்.
ஓ, இப்ப எனக்கு நான் சோதனை பாஸ் பண்ண வேண்டும் என்று நினைச்சு கும்பிடுற பூசை எது பூசை?
ஆன்மார்த்த பூசை.
ஆன்மீக பூசை.
ஆன்மார்த்த பூசை. இதுதான். அப்ப நீங்க கும்பிடைக்குள்ள யாராவது பரார்த்த பூசை செய்யற நீங்களோ வீட்டுல பரார்த்த தியானம்?
செய்யறதில்ல ஒரு நாளும். உலகம் நன்மையா நல்லதா இருக்கணும்னு நினைக்கிறதே இல்லையோ?
ஓம்.
எல்லாரும் நலமாக இருக்க வேண்டும் என்று.
எப்படி நினைச்சு கும்பிடுவீங்க? இன்றைக்கு பூசையோட அதை உங்களுக்கு ஒரு சொல்லுவோம். என்னடா நீங்க நினைச்சு கும்பிடுவீங்க வீட்டுல கும்பிடுவீங்களோ, கோயிலையோ எங்கேயாவது என்ன அதை எப்படி கும்பிடுவீங்க?
ஒரு தேவாரம் படிந்து.
நீங்க பாஸ் பண்ண வேணும், நல்ல அப்படின்னு தான் நினைச்சு கும்பிடுவீங்க.
ஓ.
வீட்டுக்காகவும் கும்பிடுவீங்க.
ஆம்.
ஆம்.
எல்லாரும் வீட்டுல உள்ள அத்தனை பேரும் நல்லா இருக்கணும்னு கும்பிடுவீங்க.
ஆம்.
நான் எல்லாரும் நான் எல்லாரும் நல்லா இருக்கணும் என்று கும்பிடுவேன்.
அது என்னம்மா? யார் எல்லாரும் நல்லா இருக்கணும்னு?
ஆசிரியர்கள், இது வீட்டு இல்லாம இருக்கவங்க, இது எல்லாரும் தான்.
இருக்க வேணாம். உலகம் அப்படின்னு கும்பிடுறீங்க நீங்க.
ஓம்.
உலகத்திலேயுமே எல்லாம் நிம்மதியா இருக்கணும், சண்டை இருக்கக்கூடாது அப்படின்னு கும்பிடுறீங்களோ?
ஓம்.
அப்படியும் கும்பிட வேணும். அப்போ விளங்குச்சோ?
ஆம்.
நாங்கள் பிரார்த்தனை செய்கிற விஷயம் அதுவும் இந்த பிரபஞ்சத்துல கோயில் என்றாலும் கோயில தொடர்பு இருக்கு பிரபஞ்சத்தோட. என்ன இந்த மேல இருக்குதானே கலசம் வைக்கிறது.
ஆம்.
அப்ப பிரபஞ்ச சக்தி எல்லாத்தையும் கலசத்துக்குள்ளால கோயிலுக்குள்ள கொண்டு வரணும்.
ம்.
அப்ப அங்க அந்த அருள் இருக்கு. அது நாங்கள் கும்பிட்டால் அது போவதை எங்களுக்கு நிவர்த்தி செய்யணும். அதோட பரார்த்த பூஜை செய்யறது நல்ல விசேஷம். சரியோ? அது உங்களுக்கு நன்மையை தரும்.
ஆம்.
அப்ப நீங்க முதல் உங்களுக்காக கும்பிடலாம். என்னடா நீங்கள் அதாவது உங்களுக்காக, உங்களோட குடும்பத்துக்காக, உங்களோட உறவினருக்காக முதலாவது கும்பிடலாம். சரியோ? அடுத்த கும்பிடுதல் யாருக்கு போடணும்? எங்கட உறவினர்கள், மாமா, மச்சான், மாமி, சித்தப்பா, சித்தி அவைகளையும் நீங்க கும்பிடலாம். அடுத்ததா மூன்றாவதா நீங்கள் எப்படி கும்பிடலாம்?
உலகம்.
உலகத்தில நன்மை நடைபெற வேண்டும் என்று கும்பிடுவோம். உலகத்திலே பஞ்சம் வரப்படாது, எல்லா மக்களும் நல்லா இருக்க வேணும், எல்லாரும் நல்லாக்களா இருக்க வேணும், ஒரு தரம் கூடாத ஆக்களா இருக்கக்கூடாது, மாற வேணும் அப்படின்னு நீங்க நினைச்சு கும்பிட்டால் அது உலகமே மாறினால் எல்லாருக்கும் சந்தோஷம் தானே.
ஓம்.
ஆம்.
இதுதான் இப்படியான மூன்று வகையா நீங்க கும்பிடலாம். அப்படித்தான் நான் நெடுகிலும் கும்பிடுறாங்க டீச்சர். நம்ம முதலாவது உங்களுக்கு, உங்களோட குடும்பத்துக்கு நீங்க சந்தோஷமா இருந்தா தானே நாங்கள் மற்ற பேரை பற்றி நினைக்கலாம்.
ஆம்.
சரியோ? அப்படித்தான் நீங்கள் சின்னதிலிருந்து அப்படியே கொண்டு வந்தா உங்களுக்கும் நல்லது. ஒரு நல்ல மனநிலை உங்களுக்கு வருமல்லோ? உங்களுக்கு கவலை வராது, துன்பம் வராது, இல்லையோ?
ஆம்.
இப்ப மற்ற வேலை பற்றி நீங்க நினைச்சால், இப்ப உதாரணத்துக்கு சொல்லுவோம், நான் இப்ப மதுராக்காக கும்பிடுறேன்னு நினைச்சால் எனக்கு மதுராவின் மேல எனக்கு பொறாம வராது. ஏன்? அவ நல்லா வரணும்னு தானே நான் நினைக்கிறேன். அப்ப உலகத்தில் என்ன குறையும் நாங்கள் பரார்த்த பூஜை செய்யறதால?
கொஞ்சம் குறையும்.
மாட்டோம்.
எங்களுக்கு அது ஒரு வகையில எங்களுக்கே அது திருப்பி வர நன்மை. ஏன் சொல்லுங்க? அப்ப நாங்க பொறாமைப்பட மாட்டோம், அவைகளோட கோபப்பட மாட்டோம், எல்லாரையும் உறவாத்தான் நினைப்போம். நீங்களும் இப்ப டீச்சரோட ஒரு வகை உறவு தான் அப்படி என்று நீங்க நினைப்பீங்க.
ஆம்.
ஆனா ஐயோ, உலகத்தில் உள்ள அத்தனை பேரும் எங்களுக்கு ஒரு உறவாயிருப்பினம். அதை நீங்க சின்னதிலிருந்து அதை நீங்கள் உங்களோட ரத்தத்துக்குள்ள சேர்த்தா தான் அது உங்களுக்கு நல்லது. சரியோ? அப்ப இப்ப நீங்க ஒரு நாலஞ்சு பேர் இப்படி உங்களுக்கு தெரிஞ்சால், வந்து நீங்க வளர்ந்து வந்து நீங்க நாலஞ்சு பேருக்கு சொல்லுவீங்க, அப்படியே வளருமல்லோ.
ஆம்.
ஏ, அப்ப நீங்க மேபி இன்றைக்கு போய் உங்களோட அம்மா அப்பாவைக்கே சொல்லுவீங்க, பரார்த்த பூசை செய்யணும், அது தெரியுமோன்னு கேட்பீங்க மேபி யாரு. ஓமா இல்லையோ?
ஆம்.
அப்ப நாங்க கும்பிட்டதுல முக்கியமா நாங்க என்ன செய்யணும்? ஆன்மார்த்த பூசை செய்யணும்,
பரார்த்த பூசையும் செய்ய
பரார்த்த பூசை செய்ய வேணும். பரார்த்த பூசைன்ற நன்மை என்ன? உலகம் நல்லா இருக்கும், முதலாவது விஷயம். ரெண்டாவது விஷயம் என்ன?
அதனால எங்களுக்கு பொறாமை வராது.
நாங்கள் இன்னும் தெய்வ நிலை அடைவோம், அதுதான் சொல்லப்படுது. இப்ப நீங்களே யோசிச்சு பாருங்க, ஒரு நல்ல நிலை, உங்களோட நல்ல மனசு வந்துட்டுதுண்டா உங்களை அறியாமலே உங்களோட மனசுக்குள்ளே ஒரு தூய்மை ஒன்று வரும் இல்லையோ?
ஆம்.
அதுதான் தெய்வத்தன்மை. முளகிச்சோ? அப்ப இதை நீங்க கடைப்பிடிக்கணும், இது நல்ல விஷயம். சரியோ? ஆனபடியால் இப்படியெல்லாம் செய்கிற நிலைமையில் எல்லாம் மழை இல்லாட்டி என்ன நடக்கும்?
அது நடக்காது.
நடக்காது. ஏன் சொல்லுங்க பாப்போம்? பசியில போயிருந்து கொண்டு எங்களுக்காக கும்பிடவும் மனம் வருமோ? இல்லை.
இல்லை.
ஏன்? எங்களுக்கு சக்தி உடல்ல இல்லை. உடல்ல எங்களுக்கு
சக்தி இல்லை.
இல்லை. அப்ப மழை இல்லாட்டில் எங்களுக்கு உணவு இல்லை, உணவில்லாட்டில் நாங்கள் நோயாளியா மாறிடுவோம். அதால உலகத்திலே என்ன நடக்காது? இப்ப நீங்கள் எல்லாரும் பரார்த்த பூசை செய்தாத்தான் உலகமே வளமா வரும். ஒவ்வொருத்தரும் கும்பிட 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 கட்டாயம் அது நடைபெறும். இப்ப உங்களை படியுங்கோ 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 படியுங்கோன்னு சொன்னால் நீங்க என்ன செய்வீங்க? படிச்சுத்தானே ஆகணும் இல்லையோ? அதே போல உலகத்துல நல்லா இருக்கணும் நல்லா இருக்கணும்னு எல்லாருமே சொல்ல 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 உலகம் என்னவா மாறும்? நல்ல உலகமா மாறும். அப்ப அந்த தன்மை என்ன நடக்கும் மழை இல்லாட்டி?
அது நடக்காது.
நடக்காது. பரார்த்த பூசையும் இல்லை, ஆன்மார்த்த பூசையும் இல்லை, நித்திய பூசையும் இல்லை,
நைமித்திய பூசையும் இல்லை.
இல்லை, ஒரு பூசை நடக்காது. என்றால் உலகத்தில் என்ன நடக்கும்? அதர்மம் தான் இருக்கு, உயிரே வாழாது. இப்ப மழை எவ்வளவு முக்கியம்னு இப்ப உங்களுக்கு விளங்கி இருக்கோ?
ஆம்.
அப்ப இந்த மழை நீங்க நடந்து போய்க்கல, நீங்க யோசிக்கிறீங்களா? மழையில தண்ணியை பார்க்கல இப்ப நாங்க படிச்சாங்கன்னு ஞாபகம் பண்றதோ? தண்ணியை பற்றி யோசிக்கிறோம் நீங்களோ பொறுமதியே?
ஆம்.
இப்ப எல்லாம் மழை பெய்யக்குள்ள யாரும் நினைச்ச நீங்களும் இன்றைக்கு யாரும் போய்க்க பிறகு உண்மையில திங்க் பண்ணினீங்களோ மழை எவ்வளவு?
ஆம். ஆம்.
அப்படி என்ன நினைக்கணும்? அது அந்த கற்பனையா சக்தி உங்களுக்கு வரும், இமேஜினேஷன். சரியோ?
ஆம்.
ஆம்.
சரி, அப்ப இப்ப உங்களுக்கு விளங்கிடும்.
ஆம்.
தொகுத்ததா சொல்லணுமோ, நீங்களா சொல்லுவீங்களோ? மழை இல்லை என்றால் சிறப்பொடு பூசனை செல்லாது. எப்ப?
வானம் வரக்குமேல் வானோர்க்கும் ஈண்டு.
மழை
அதோட வானவர்களுக்கும் அதான் பூசை நாங்கள் செய்ய மாட்டோம். சரியோ?
ஆம்.
தேவர்களுக்கும் பூசை இல்லை. அதாவது ஜாகம் வளர்க்க மாட்டோம். ஜாகம்தான் நாங்கள் தேவர்களுக்கு செய்கிறது. அக்கினி ஜாகம் செய்கிறது எல்லாம். அதில் ஒன்றும் நடக்காது. எப்ப வானம்
வருக்குமே.
வானம் வரக்குமேல்.
வானம் வரக்கு மேல் என்றால் என்ன?
வானத்திலிருந்து
மழை பெய்யாமல் விட்டால் அதானே?
ஆம்.
அதின் மீனிங் என்ன பூ? வானம் வரக்கு மேல் என்றால்?
மழை பெய்யாமல்
மழை பெய்யாமல் விட்டால்.
அனிருத் வாய் திறக்கும் தான் தெரியல. நான் இப்ப செக் பண்ணுவேன் அப்போ ஆர் ஆர் விட்டுருக்குன்னு. சரி, அப்ப இப்ப ரெண்டையும் யார் சொல்லுவீங்க?
லவன் சொல்லுவேன் டீச்சர்.
லவன், குறளையும் சொல்லி பொருளையும் சொல்லுங்க.
ஆம். நெடுங்கடலும் தண்ணீர்மை குன்றும் ததிந்தெழலி தானழுகா தாக்கி விடின். மழை மேகம் நீரை எடுத்து
சமுத்திரத்திலிருந்து நீரை எடுத்து மீண்டும் மழையாக பெய்யாமல் விட்டால்.
சமுத்திரத்திலிருந்து நீரெடுத்து அது திருப்பி மழையாய் பெய்யாமல் விட்டால் கடல் என்று சொல்லிற்கு பெருமதி இருக்காது.
அதாவது கடலின் தன்மையே
இருக்காது.
மாறிவிடும்.
மாறிவிடும்.
அடுத்து சொல்லுங்க அப்போ.
சிறப்பொடு பூசனை செல்லாது வானம் வருக்குமேல் வானோர்க்கும் உண்டு. மழை பெய்யாமல் விட்டால் நித்திய பூசைகள் மற்றும் நைமித்திய பூசைகள் நடக்காது.
அது என்னது? நித்திய பூசை என்றால் என்ன? நைமித்திய பூசை என்றால் என்ன? சொல்லுங்க.
நித்திய பூசை என்றால் ஒவ்வொரு நாளும் நடக்கிற பூசைகள். நைமித்திய பூசைகளால் சிறப்பு பூசைகள், சிவராத்திரி, நவராத்திரி, கந்த சஷ்டி, பௌர்ணமி என்ற
போன்ற போன்ற போன்ற
போன்ற அனைத்து சிறப்பு பூசைகள்
நடைபெறாது.
நடைபெறாது.
அதனால என்ன நடக்கும் உங்களுக்கு உலகத்துல?
உலகத்தில அதர்மம் மற்றும் இருக்கும்.
அதர்மம் தலை தோங்குமா? அதர்மம் தான் இருக்கும், தர்மம்
இருக்காது.
இருக்கா. சரி, கெட்டிக்காரன். அப்ப அடுத்த எத்தனை வகையான பூசை எப்போதும் இருக்கா சொல்லுங்க.
ரெண்டு விதமான பூசைகள் இருக்கிறது.
பிரார்த்தனை, பிரார்த்தனையா? ஆன்மார்த்தமாக செய்கிற பூசை.
ஆன்மார்த்த பூசைகள், பரார்த்த பூசைகள். ஆன்மார்த்த பூசைகள் என்றால் நாங்கள் எங்களுக்கும் எங்களை சுற்றி இருக்கிறவர்களுக்கும்
செய்யற பிரார்த்தனை பூசைகள்.
செய்யற பிரார்த்தனை பூசைகள். பரார்த்த பூசைகள் என்றால் உலகம் நலமாக இருக்க வேண்டும், தர்மம் மட்டும் இருக்க வேண்டும், சண்டை போர் இருக்கக்கூடாது என்ற
உலக மக்களுக்காக செய்யற பூசை. என்னது?
உலக மக்களுக்காக செய்யும் பூசைகள்.
அதை நாங்க இப்ப வகுப்புல செய்யறோம் நாங்களோ இல்லையோ?
ஆம்.
எது சொல்லுங்க பாப்போம்.
தொடக்கத்துல நாங்க மூச்சு
சொல்லுங்க பாப்போம், அந்த பாட்டை சொல்லுங்க பாப்போம், எதுண்டு? யாருக்கு ஞாபகம் இருந்தால் சொல்லுங்கம்மா சகினா.
உலகம் சமநிலை பெற வேண்டும், உயர்வு தாழ்விலா நிலை வேண்டும், நிலவே காணும் மனம் வேண்டும், இறைவா அத்தனை தர வேண்டும்.
அவ்வளவு. அது உங்களோட பரார்த்த பூசைக்குரியது. நீங்களே இதை சொல்லி பிரார்த்தனை செய்தாலே நீங்க கோயிலுக்கு போற நேரத்தில் இதையும் நீங்க செய்யணும். அடுத்த முறை கோயிலுக்கு போயிட்டு வந்து சொல்லணும், டீச்சர் நான் இதை படிச்சு சொன்னேன்.
ஆம்.
இது எதுக்காக செய்யற பூசை இது?
பரார்த்த பூசைகள்.
பரார்த்த பூசை. சரிதானோ? சரி அப்போ.
ம்.
நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம் டீச்சர்.
நன்றி.